வெப்பம் இருப்பதால் இரண்டாம் தேதி பள்ளி திறந்தால் மாணவர்களுக்கு சிரமமாக இருக்கும்.
Hi students, so video ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ண கிளிப்பை வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது சில பேர் வந்து ஸ்கூல் ரீஓப்பனில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு டிலே பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சில பேர் வந்து இல்லை ஸ்கூல் வந்து எப்பயும் போல சொன்ன டேட்டுக்கே வந்து ரீஓப்பன் பண்ணுங்க சொல்லிட்டு அந்த பெற்றோர்களும் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸோ பெற்றோர்களோட கோரிக்கை ஏற்று தமிழக அரசு மீண்டும் வந்து ஆலோசனை பண்ணி நமக்கு பள்ளிகள் திறப்பு டேட் வந்து மாற்றங்கள் ஏற்படுமா ஏற்படாது சொல்லிட்டு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்கம்மா. நம்ம வந்து பேசிக்காக எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து ஸ்கூல் ரீஓப்பனோட ஏகப்பட்ட அப்டேட்ஸ் நம்ம வந்து டே பை டே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடிய நம்மளோட சேனலை லைக் பண்ணாம அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாம இப்படி பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறது மூலியமா எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ரொம்ப வந்து மோட்டிவேஷன் வந்துருக்குமா. ஸோ வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து பண்ணிருங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஓகே, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் பள்ளிகள் திறப்புக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அண்ட் சில பேர் வந்து மோஸ்ட்லி சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இல்லை இல்லை நமக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால கூடியும் வந்து ஸ்கூல் டேட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க சொல்லிட்டு சில பேருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்ஸாக வந்து எல்லா பேருக்கும் வந்து என்ன ரெக்வஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னா ஸ்கூல் டேட்டில் வந்து மாற்றங்கள் ஏற்படணும், அதாவது பள்ளி திறப்பு தேதியில் வந்து மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு கோரிக்கையாகவே வந்து இருக்கும். பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சில பேர் ஸ்கூலில் திறங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து இல்லை இல்லை ஸ்கூல்லாம் திறக்க வேணாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆஸ் ஏ கவர்மெண்ட்டாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்மளோட அமைச்சர் சொன்ன மாதிரி, அதாவது முதலமைச்சரில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் சம்திங் வந்து இருக்கும். அவங்க வந்து சொல்லுவாங்க, அதாவது இந்த மாசத்துல வந்து இந்த மாதிரி வெயிலோட தாக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ முதலமைச்சர் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் சம்திங் சொன்னாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களோ என்ன அப்டேட் வந்து கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து என்னால் வந்து கன்ஃபார்ம் டேட் வந்து சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த அமைச்சர் கொடுத்த பேட்டி நம்ம வந்து எஸ்டர்டே வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்கம்மா. ஸோ அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கும் வந்து ஒரு ஒரு அப்டேட் வந்து கிடைக்கும். அந்த டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்டேட் வந்து கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் எங்களால் வந்து சொல்ல முடியும். அண்ட் மோஸ்ட்லி வந்து ஜூன் இரண்டாம் தேதி தான் வந்து தமிழகத்தில் வந்து பள்ளிகள் திறக்க போதும்னு சொல்லிட்டு அவருமே வந்து சொல்லியிருந்தாரு. இதில் மாற்றங்கள் ஏறுது, அதாவது டிபார்ட்மெண்ட் ஏதாவது அப்டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி வந்து மீண்டும் வந்து தமிழகத்தில் வந்து பள்ளிகள் திறப்பு வந்து மாற்றங்கள் ஏற்படும் சொல்லிட்டு அவருமே வந்து சொல்லியிருந்தாரு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஜூன் இரண்டாம் தேதி திறந்துருவாங்க. பெற்றோர்கள் நிறைய பேர் வந்து கோரிக்கையை வச்சாங்க, நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா மீண்டும் வந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு பள்ளி திறப்பில் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா லெவல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு கிடையாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்க வந்து லெவல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் குரூப் வந்து டிசைட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். பயாலஜி குரூப், அப்புறம் வந்து முக்கியமாக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட குரூப்ஸ் நம்ம வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதுக்காண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி ஸ்கூல் ரீஓப்பன் வந்து மாற்றங்கள் ஏற்படுது. லெவல்த்துக்கு வந்து என்னைக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஜூன் பதினொன்று மேக்ஸிமமாக வந்து ஜூன் பதினொன்றாம் தேதி வந்து திறந்துருவாங்க.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூன் பதினாறாம் தேதி, அதாவது திங்கக்கிழமை வந்து திறக்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து லெவல்த்துக்கு மட்டும்தான். அண்ட் மேபி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது பள்ளிகள் திறப்பில் வந்து மாற்றங்கள் ஏற்படுது, தேதி வந்து மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து வீடியோ வந்து வந்துடும். அதுக்கு வந்து பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி தான். மேபி வந்து ரீஓப்பனில் வந்து மாற்றங்கள் ஏற்படுதுனாமா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து அப்டேட் வந்து பண்ணிடுவோம். உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங்கோட அப்டேட்ஸ் முக்கியமாக வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்கம்மா. அண்ட் இன்னும் கூடிய நம்மளோட சேனலை லைக் பண்ணாமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆள போட்டுக்கோங்க. நான் வந்து வீடியோ போ போஸ்ட் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காமல் இப்போ வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப்பும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க.